ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நம்ம தினம் தினம் ஒரு ஒரு டாபிக் எடுத்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பெண்களை பற்றி பேசும்பொழுது பெண்கள் வந்து நல்ல அலங்காரமாக இருக்கணும், பெண்கள் பெண்கள் கிட்ட இறை சக்தி இருக்கணும், இல்லை வீட்டுக்கு இறைவன் வரணும் அப்படின்னா பெண்கள் வந்து முதல்ல அவங்கள மாற்றிக்கணும்னு நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கீங்க. அந்த வகையில் பெண்கள் மீது இந்த மாதிரியான வாசனைகள்லாம் வீசக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரியான வாசனைகள் வீசக்கூடாது?
ம்
ஏன்னா வாசனை அப்படின்ற நம்ம ஒரு டாபிக் போட்டிருந்தோம் வீட்டில், அது வந்து நிறைய லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து வந்து பயன்பெற்றிருக்காங்க.
கண்டிப்பா. ம்
அதனால இந்த டாபிக் சார்.
ஓகேம்மா. பொதுவாக ஒரு பெண் அப்படின்னாலே அவளோட அவள் வந்து சுக்கிரனுடைய அம்சமாக என்ன பண்ணுறாங்கன்னா விளங்குகிறாங்க. இந்த பெண்ணுக்கு வந்து என்றைக்குமே வந்து கேதுவுடைய தன்மை இருக்கக்கூடாது. இந்த கேதுவுடைய தன்மை இருந்துச்சுன்னாலே கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு என்ன ஆகும்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து வரும்.
ம்
அப்போ அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையுடைய முதல் வெளிப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டை வந்து வளர்ச்சிகரமற்று இருக்கிறது தான் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேயே முதன்மையானது. அப்போ என்னன்னா இந்த ஆறாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறத பெண் மீது வாடக்கூடிய சில வாசனைகளின் மூலம் நம்ம என்ன பண்ணிடலாம்னா உறுதிப்படுத்திடலாம். அப்போ எந்த வாடை இருந்தா அது ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா கற்றாழை வாடை.
ம் ஆமாம் ஆமாம்.
நம்ம கற்றாழை ஓப்பன் பண்ணும்பொழுது ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லையா, இந்த ஸ்மெல் மாதிரி என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒரு பெண்ணின் மீது வீசக்கூடாது.
ம் ம்
அப்படி வீசினாலே அது வந்து பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம் அப்படின்றது அதற்கு பொருள்.
ம்
யாருக்கெல்லாம் யூட்ரஸ்ல வந்து கருமுட்டை வளராமல் இருக்கிறதோ அவர்கள் உடல்ல இந்த வாசனை வந்து வீசும்.
ஓ,
இரண்டாவது, ஒரு பெண்ணுடைய வாய்ப்பகுதியிலிருந்து துர்நாற்றம் வீசவே கூடாது.
கூடாது. ம்
ஏன்னா ஆறாம் இடத்தினுடைய அடுத்த பாகமே வாய் தான். இந்த வயிறு எப்படி இருக்கோ அதை வாயை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
அப்ப என்னன்னா நம்ம வயிறை சரி பண்ணணுமா வாயை சரி பண்ணணுமானா வாயில போடுறது வந்து சர்ஃபேஸ் மருந்து மாதிரி, வயிறை சரி பண்றதுன்றது தான் அதற்கு சரியான முறை. அப்ப எந்த பெண்ணுக்கு வந்து வயிற்று புண், வயிற்றுல அடிக்கடி அறுவை சிகிச்சை, அதே போல அறுவை சிகிச்சை பண்ணி அந்த வயிறுடைய தொந்தரவுகள் குறையாமல் இருக்கிறதோ அந்த குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிம்மதியை பெற்று வாழாது. ஒன்று கணவர் எங்கேயாவது இருப்பாரு, இல்லை பிள்ளைகள் வழியில் அவங்க சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் இருப்பாங்க, அல்லது பல் அதிக சொத்தையை பெற்றிருப்பார்கள்.
ம்
இது எல்லாமே ஆறாம் இடம் பாதித்ததினுடைய வெளிப்பாடு தான். அப்போ முதல்ல ஒரு பெண் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், அந்த ஐம்பது ஐம்பத்தி ஐந்து வயது காலகட்டங்கள் வரையிலும் தன்னுடைய வயிறும் தன்னுடைய யூட்ரஸ்லையும் புண் இல்லாமல் அதை சரியாக பராமரிக்கிறதுக்கான உணவு முறை, தூக்கம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்.
இதெல்லாம் இருந்தத இது இதெல்லாம் மைய கருத்தை அடிப்படையில் வச்சு தான் அந்த காலத்தில் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புடவை, அந்த பெண் எப்போதுமே மஞ்சள் குளித்து உடம்ப வாசனையோடு வச்சுக்கணும், சிகக்காய் போடணும், அது போல் ருதுவானுகும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சாப்பிட்றது, அந்த அச்சு வெல்லம் சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து ஒரு பெண்ணுடைய அந்த வயிற்று பகுதியில் எந்த விதமான புண்ணு இருக்கக்கூடாதுன்னு தான்.
ம். ம். ம்.
இருக்கிறதுலேயே ரொம்ப ஹெல்த்தியானது உளுந்தங்கஞ்சின்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஒரு பெண் ருதுவான உடனே அதை கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா கொடுப்பாங்க, களிமணி செஞ்சு கொடுப்பாங்க.
உளுந்தங்கஞ்சி, களி மாரி செஞ்சு குடுத்துருவாங்க.
இது அத்தனையுமே அவளுடைய ஆறாம் இடம் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுனால தான். ஏன்னா ஆறாம் இடம் என்பது கன்னியா ராசி. கன்னியா ராசி என்பது ஒரு பெண்ணுடைய கன்னியினுடைய வாழ்க்கையை பற்றி, கன்னியாதானத்தை பற்றி சொல்றது. அப்ப அவளுடைய வாழ்க்கையோடைய இருப்பிடமே அவ எப்படி வாழ போறான்றதே அந்த வயிறை வச்சுதான் நம்ம முடிவே பண்றோம். ஒரு பெண்ணுக்கு யூட்ரஸ் சரியில்லைன்னா எதுவுமே இல்லை தானம்மா, அவளுடைய வாழ்வாதாரமே ஜீரோ தானே.
ஆமா, ஆமா. உண்ம. ம்.
அப்போ இந்த இடத்துல ஏன்னா கன்னி ராசியில வந்து சுக்கிரன் வந்து நீச்சம். சுக்கிர நீச்சம் என்பது வந்து பாத்தீங்கன்னா முழுமையடையாத பெண். இப்போ ஒரு பெண் முழுமை அடைந்திருக்காவே அவங்களுக்கு பீரியட்ஸ் நல்லா வரணும், தாய்மை அடையணும், தாய்ப்பால் சுரக்கணும், அதை குழந்தை குடிக்கணும், இது எல்லாம் முழுமை அடைந்த சுக்கிரனின் வெளிப்பாடு. இன்னைக்கு இதெல்லாம் நடக்குதா?
இல்ல.
எத்தனை குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கிடைக்குது? எத்தனை பெண்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது? எதுவுமே இல்லை.
ம்.
அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே வாழ்வியலும் காரணம், கிரகங்கள் தோஷம் அடைகிறதும் என்பதும் ஒரு ரீசன் தானே. அப்ப கலியுகம்னாலே உலகம் பாதிக்கப்படும் என்பது இதை விட வேற என்ன அடையாளம் வேணும்? அப்போ ஒரு பெண் சுமக்கக்கூடிய குழந்தையை ஒரு மெஷின் சுமக்குது, வேற ஒரு இடத்துல செயற்கையா உருவாக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்ம பாதித்திருக்கிறோம்னா நம்ம வாழ்வியல் முறை மாற்றம்தான்.
வந்துருச்சு. மாறிடுச்சு.
அப்ப என்னன்னா எந்த பெண்ணுடைய உடம்புல துர்வாடை வீசும்னா தென்கிழக்கு பாதித்த பெண்ணுடைய உடம்புல கண்டிப்பா வீசும்.
ம்.
தென்கிழக்கு இருக்கு இல்லையா, அந்த தென்கிழக்கு பகுதியில செப்டிக் டேங்கும் போர்வெல்லும் இருக்கக்கூடிய பெண்ணுடைய உடலில் கழிவுகள் தங்கியே தீரும்.
ஆமா.
இவங்க வந்து எப்படி பார்த்தாலும் அவங்க மனவிரக்தியால உடம்ப சுத்தப்படுத்தவே மாட்டாங்க. நான் இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவு தானமா வேர்வை வாடை என்பது துர்வாடை வீசும்.
ம். ஆமா. ம்.
இப்போ வாடை என்பதே வேர்வையின் வெளிப்பாடு தான்.
வேர்வை தான். ஆமா.
அப்ப அது உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கின் வெளிப்பாடு தான்.
ம்.
அப்ப எந்த பெண்ணுக்கு தன்னுடைய உடம்பை பராமரிக்க தெரியாதுன்னா சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிற பெண்ணுக்கு தான் தெரியாது.
ம்.
ஸோ அவங்களுடைய உடம்புல தான் நிறைய தழும்புகள் வருது, அழுக்குகள் வருது, ஸ்கின் டிசீஸ் வருது, தைராய்டு வருது. இப்போ ஒரு பெண் ரொம்ப மன அழுத்தமா இருக்கா, வாழ்க்கையே விரக்தியா இருக்கா, நீ போய் மேக்கப் பண்ணி பண்ணா பண்ணிப்பாங்களா?
மாட்டாங்க.
நீ போய் ரெண்டு முறை குளினா குளிப்பாங்களா? நீ வாசனை திரவியம் போட்டு குளிமானா பண்ணுவாங்களான்னா கிடையாது. அப்போ அவ நல்ல உணவை சாப்பிடலன்ற ஒரு நிலை வரும்பொழுதே அங்க வயிறு புண்ணாகிடுது.
அப்போ எந்த ஒரு பெண் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தென்கிழக்கு பாதித்த வீட்டில் சமையலறை மிக சிறிய அளவில் இருக்கிறதோ அந்த பெண் தன் வாழ்க்கையில ரொம்ப விரக்தி நிலை அடைந்து நல்ல உணவுகளை உண்ண மாட்டாள், நெய்யை விரும்ப மாட்டாள், புரியுதுங்களா? பால் சுவையை விரும்ப மாட்டாள், இனிப்பு பதார்த்தம் ஆகவே ஆகாது. அதற்கு மாற்றாக கசப்பை விரும்புவாள், துவர்ப்பை விரும்புவாள், சக்கை போன்ற புண்ணாக்கு உணவுகளை சாப்பிடுவாள்.
ஓ!
வெறும் அரிசி, அதாவது ரைஸு ரசம் இருந்தால் போதும், கஞ்சி சாதம் இருந்தால் போதும், இதை தான் அவங்க வந்து விரும்புவாங்க.
ம்.
இந்த மாதிரி உணவு விருப்பம், உடலை பராமரிக்கக்கூடிய விருப்பம் இல்லைனாலே அந்த பெண்ணுடைய உடல்ல கழிவுகள் தேங்கி துர்வாடை வீசும். அதுல வரக்கூடாதது என்னன்னு சொல்லியிருக்கேன். ஒன்று கற்றாழை வாடை.
கற்றாழை.
இன்னும் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாதாரணமாக நல்லெண்ணெய் மேலே ஒரு ஸ்மெல் அடிக்கும் தெரியுமா?
ஆமா, ஆமா.
இந்த வாடை வரக்கூடாது.
ஓ!
நல்லெண்ணெயோடைய ஸ்மெல்ல ஒரு வாடை இருக்கும், இந்த வாடை வந்து வரக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி சொல்ல வர்றது, ஒரு ஒரு விதத்தில் வந்து உதிரம் வந்து காய்ந்தால் ஒரு காயம் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு வாடை வீசும் இல்லையா?
ஒரு ஸ்மெல் வரும். ஆமா, ஆமா.
காயம் மாறாத போது ஒரு வாடை வீசும்.
ம்.
இந்த மூன்று வாடைகளும் ஒரு பெண்ணுடைய உடம்பிலிருந்து வரக்கூடாதுமா.
வரக்கூடாது.
இதுல அதிகபட்சமா இந்த அந்த காயத்தால் சொன்ன வாடையையும் சரி, நல்லெண்ணெய் வாடையும் சரி, இது வந்து உச்ச கர்மா.
ம், ம். ம்.
ஆனா இந்த கற்றாழை கர்மான்றது வந்து பேசிக் ஸ்டெப்ல ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கிறது, சரி பண்ணிக்கிறது நல்லது.
அப்பவே சரி பண்ணிக்கிறது நல்லது.
அதனால அந்த கற்றாழை வடை வந்தாலே உடம்புல உடனடியாக மாத்திக்கோங்க. ஒருத்தருக்கு வியர்வை வந்து ஸ்மெல்லே இல்லாம இருக்குன்னா அவங்க உடம்பு ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு காரணம் அவங்க சாப்பிட்ற உணவு முறை தான். உணவு முறை பாதிக்கப்பட்டது. பெண்கள் ஆண்களுக்கெல்லாம் தாடி மீசம் முளைக்கல, பெண்களுக்கெல்லாம் தாடி மீசம் முளைக்கிற அளவுக்கு என்ன பண்ணிடுச்சுன்னா மாறிடுத்து.
பெண்களுக்கெல்லாம் தாடி மீசால வந்துருச்சு.
ஆண் பெண்ணாக, பெண் ஆணாக மாறுற அளவுக்கு உலகம் கொண்டு வந்து நிறுத்திடுது அப்படின்றது கலியுகத்தின் நியதி.
என் ஆணாக.
ஆனா இதெல்லாம் மாத்துறதுக்கு வழிபாடு கிடையாது, செயல்பாடு தான். ஸோ நம்ம வாழ்வியல் முறை மாறுகிறது. அதனால இந்த வாழ்வியல் முறையில மாற்றத்தை கொடுக்காம கடவுள் மாத்துவார் கடவுள் மாத்துவார்னும் போதுதான் அங்க பிரச்சனை. நீ ரெண்டு நாள் பர்கர் இல்லாம பீஸா இல்லாம ஆயில் இல்லாம இருந்தாலே உன் பிரச்சனை சரியாகும். ஆனா அதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா, கோவிலுக்கு போய் விளக்கு போடுறோம்னு கேள்வி கேட்கிறப்பதான் நமக்கு வந்து அதை பண்ணாதீங்க, எதை பண்ணணுமோ அதை பண்ணிட்டு அந்த சரியான மருந்தை எடுத்துட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இந்த மருந்து சாப்பிட்றதால எனக்கு அது மாறணும்னு கடவுள்கிட்ட வேண்டி கிடைக்கலன்னா அது வந்து சரியானது.
சொல்லுங்க.
ஆனா அதை பண்ணாம அடிப்படையை செய்யாம நம்ம போய் கடவுள்கிட்ட வேண்டும் பொழுதுதான் அங்க தவறாகிறது.
நிச்சயமா.
ஆகையினால இந்த வாடைகள் எல்லாம் ஒரு பெண்ணோட இடத்துல இருக்கக்கூடாது. இதெல்லாம் மாத்திக்கிறதுக்கு மட்டும்தான் மஞ்சள் அதாவது பாலில் வந்து மஞ்சள் தூள் போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லதுமா.
ம்.
பாலில் வந்து குங்குமப்பூ போட்டு குளிக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு பாயசம் வைத்து சாப்பிட்டா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது.
ம்.
இந்த மாதிரியான தொந்தரவுகள் எங்களுக்கு இருக்குங்கய்யா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு இருக்கவா இமிடியட்டாக என்ன பண்ணணும்னா காரத்தை குறைச்சிருங்க, புளிப்பை குறைச்சிருங்க, ஓகேவா?
ம். ம்.
அதற்கு மாற்று பரிகாரமாக டெய்லியும் அந்த சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறது வேப்பலை.
ம்.
அந்த வேப்பலை கொழுந்து இருக்கு இல்லையா, அதை மட்டும் காலையில் காலையில் மென்று சாப்பிடுங்க.
ஆமா. ம்.
வாரத்தில் ஒரு மூணு முறை சாப்பிடுங்க, கண்டிப்பாக நீங்கள் ரெக்கவர் ஆகிடுவீங்க.
சூப்பர்.
இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும்.
கண்டிப்பா ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. அதுவும் பெண்களுக்காக, பெண்கள் மீது வீசக்கூடாத மூன்று வாடைகள் பர்டிகுலரா கழிவு இருக்கக்கூடாது,
ஆ இன்னும் ஒன்று, அந்த தென்கிழக்கு பகுதியில் கழிவறையோ போர்வெல்லோ இருந்துச்சுன்னா அதை மாற்றிடுங்க. அது இருக்கிற வரையும் நீங்கள் முயற்சி பண்ணாலும் நடக்காது, அதோட ஃபைட் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
நடக்காது.
இப்போ நம்ம சொல்கிற மாதிரி மெடிசன் எடுக்கலாம்.
ம்.
இப்போ இந்த வீட்டில் நோயாளிகள் இருப்பாங்கன்னா மெடிசனை வெறுப்பாங்க, ஏன்னா எடுத்து எடுத்து அவங்களுக்கு போர் அடிக்கும், சரியாகாது.
ம். ஆகாது.
அப்போது அந்த தென்கிழக்கு பகுதியை சரி பண்ணிட்டு தான் இதை பற்றியே நீங்கள் ட்ரை பண்ணணும்.
பண்ணணும். ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க சார், நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
சத்யசீலன் சாரை நீங்கள் நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில் நீங்கள் நேரில் சந்திக்கலாம். ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல பதிவோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வந்து நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் சென்னையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பிற்கு எழுத படிக்க தெரிந்திருக்கக்கூடிய அமைப்புடைய ஆண்கள் பெண்கள் தாராளமாக வந்து சேரலாம். ஒரு வீட்டில் நாமளே வாஸ்துவை படித்து அதற்கான உரிய ஆல்ட்ரேஷன் பண்ணி வாழ்க்கையையும் கர்மாவையும் நீக்கக்கூடிய அத்தனை வழிகளும் இதில் கிடைக்கும். நவகிரகங்கள்னா என்ன, அது எப்படி உருவாகுது, நம் வாழ்க்கையில் அது எப்படி வந்து துணையாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஆபத்து செய்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன தவறுகள் பண்றோம், இதை எல்லாமே ஒரு தனி மனிதன் படித்து தேரக்கூடிய அளவிற்கான வகுப்பாக இது இருக்கும்.
ம். ம்.
ஆல்ரெடி போன வருடம் நூற்றி ஐம்பது மாணவர்கள் கிட்டத்தட்ட உருவாக்கி இருக்கோம். இந்த வருடமும் அது போன்று மாணவர்களை வரவேற்பதற்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வகுப்பில் இணைபவருக்கு அனுதினமும் வழிகாட்டக்கூடிய குருவின் பார்வை வகுப்பு என்பது இலவசம். டெய்லி டெய்லி நம்ம ராசி நட்சத்திர அமைப்புப்படி எப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணுன்றதை அனுதினமும் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறோம்.
அமைச்சுக்கலாம்.
ஆகையினால் இந்த வகுப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.